ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு குட்டி பையன் இருந்தான். அந்த பையனுக்கு படிப்பு அவ்வளோ சரியாக வராது. ஒரு ஆவரேஜ் மார்க் எடுத்துகிட்டு இருந்தான். ஒரு நாள் அவங்க தாத்தா அவனுக்கு ஒரு பென்சில் வந்து கிஃப்ட் பண்ணாங்க. அந்த பென்சிலை கொடுத்துட்டு அவனுக்கு ஒரு குட்டி ஸ்டோரின்னு சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இந்த பென்சில் அதுவே தானாக அதால் எழுத முடியாது. பட் சரியானவங்க கையில் இந்த பென்சில் இருந்துச்சு அப்படின்னா இந்த பென்சில்னால ஒரு மேஜிக்கே பண்ண முடியும். அதே மாதிரி தான் நம்ம பிரெயின், நம்ம எந்த எந்த மாதிரி யூஸ் பண்ணுறோமோ அந்த பிரெயினால் அவ்வளோ மேஜிக் பண்ண முடியும். அந்த மந்த்லேருந்து அந்த பையன் என்ன பண்ணான் அப்படின்னா, அவனோட ஸ்டடி பிளானை மாற்றினா, எந்த டவுட் இருந்தாலுமே கிளியர் பண்ணிட்டு படிக்க ஆரம்பித்தான். எந்த அளவுக்கு ரிவர்ஸ் பண்ண முடியுமோ ரிவர்ஸ் பண்ணான். அவனோட பிளான்ஸ் எல்லாமே மாற்றினா அவனும் நெக்ஸ்ட் மந்த் குட் மார்க்ஸ் எடுக்க முடிஞ்சு. இதே மாதிரி நீங்களும் நல்ல மார்க்ஸ் உங்கள் பிரெயினை வைஸாக யூஸ் பண்ணீங்கன்னா நீங்களும் நல்ல மார்க்ஸ் எடுக்கலாம். அந்த குட் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு அஞ்சு டிப்ஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், நம்ம பாடியை நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம பிரெயின் ஃபோக்கஸாக இருக்கும். எப்படி அப்படின்னா, நம்ம பாடிக்கு தேவையானது நல்ல தூக்கம், நல்ல உணவு, நல்ல எனர்ஜி. இது எப்படி அப்படின்னா, நல்ல ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடணும், மினிமம் செவன் ஹவர்ஸ் தூங்கணும், முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸசைஸாக ஃபாலோ பண்ணுங்க. வாக்கிங்காக இருக்கலாம், சைக்கிளிங்காக இருக்கலாம், ஸ்விம்மிங்காக இருக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி உடம்பு ஃபிட்டாக இருந்தால் தான் நம்ம பிரெயினும் ஃபோக்கஸாக இருக்கும், நம்மளால் படிக்க முடியும். இதுதான் டிப் நம்பர் ஒன். இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் பிரெயின் வந்து ஷார்ப்பாக இருக்கும். டிப் நம்பர் ஸ்டடி பிளானை வச்சுக்கோங்க. ஸ்மார்ட்டாக படித்தா தான் நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும். சும்மா எல்லாத்தையும் படித்தோம் அப்படின்னா நம்மளால் குட் மார்க்ஸ் எடுக்க முடியும் தான். அந்த அளவுக்கு பிரெயின் எல்லாருக்கிட்டையும் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸ்மார்ட்டாக படிச்சிங்கன்னா உங்களால் குட் மார்க் எடுக்க முடியும். சும்மா எல்லாத்தையும் போட்டு படிக்கிறத விட எதை எது படிக்கணுங்கிறதுல ரொம்ப கிளியராக இருந்துக்கோங்க. அதை அதை படிங்க, எக்ஸாம்ஸில் நல்ல மார்க் எடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது புக் பேக்கில் இருக்க கொஷின்ஸ் எல்லாமே படிங்க. கண்டிப்பாக கொஷின் பேப்பரில் வந்து புக் பேக் கொஷின்ஸ் தான் நிறைய கேட்பாங்க. ஒன்று ரெண்டு கொஷின்ஸ் தான் அவுட் சைடு, அதாவது புக்குக்கு உள்ளே இருந்து கேட்பாங்க. சரியா? இதை நீங்கள் முதல்ல கிளியராக முடிச்சிட்டிங்க, டைம் இருந்துச்சுன்னா புக்குக்குள்ளே இருக்க கண்டென்ட் எல்லாமே படிங்க. அதே மாதிரி உங்கள் ஸ்டாஃப்ஸ் உங்களுக்கு அசஸ் பண்ணுற மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை படிங்க, ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கொஷின்ஸை படிங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்டடி பிளானை வச்சுக்கோங்க. smart way ல படிங்க. சும்மா கச்சா முச்சான்னு படிச்சிங்க அப்படின்னா நல்ல மார்க் எடுக்க முடியாது. டிப் நம்பர் த்ரீ, கண்டிப்பாக என்றைக்குமே மக்கப் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. இது தப்பான விஷயம். ஏன் அப்படின்னா, நீங்கள் மக்கப் பண்ணீங்க அப்படின்னா அந்த டைமில் தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நீங்கள் எக்ஸாம் ஹாலில் போகும்போது கொஷின் பேப்பரை பார்க்கும்போது கொஷின் பேப்பர் உங்களை பார்க்கும், நீங்கள் கொஷின் பேப்பரை பார்ப்பீங்க. அந்த மாதிரி தான் ஆயிரும். எதுவுமே மைண்டில் ரீகால் பண்ணவே முடியாது. இதே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக வந்து ஆன்சர் எழுத முடியும். எப்படி அப்படின்னா, ஒரு ரூல் இருக்குது. அந்த ரூலை சும்மா மக்கப் பண்ணி மக்கப் பண்ணி பார்க்குறீங்களா, அந்த டைமுக்கு நமக்கு ரீகால் ஆகும், ஓகே அப்படின்னு. ஆனால் எக்ஸாம் ஹாலில் போய் பார்க்கும்போது ஒன்றுமே ஞாபகம் இருக்காது.
இதே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இருக்கும். Every action has equal and opposite reaction அப்படின்னு வச்சுக்கோங்க. இங்கே யாராவது சல்லுன்னு ஒரு அடி கொடுக்குறீங்க, அவங்க திருப்பி என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஒரு அடி தருவாங்க. இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் கூட அதை ஞாபகம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். உங்களுக்கு புரியலை அப்படின்னா ஏதாவது உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், நல்லா படிக்கிற ஃப்ரெண்டாக இருக்கலாம், யார்கிட்ட ஒருத்தங்கள்கிட்ட போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி கேளுங்க. இந்த கொஷினை எந்த மாதிரி படிச்சிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுவும் உங்களுக்கு ஈஸியாக படிக்கிற மாதிரி அமையலாம். வெக்கப்படாதீங்க. யார் சொல்லி தந்தால் புரியுமோ அவங்கள்ட்ட போய் கேளுங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி தந்தால் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக மறக்காது. மக்கப் பண்ணீங்க அப்படின்னா. டிப் நம்பர் ஃபோர், நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை ரீகால் பண்ணி, அதாவது ரிவைஸ் பண்ணி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்கும். சப்ஜெக்ட் படிக்கிறீங்கன்னு வச்சுப்போம், இன்றைக்கி படிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சோன்னா அதை சொல்லி பார்க்குறீங்களோ உங்களுக்கு ஞாபகம் இருக்குது. அதை வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. நைட்டு தூங்கும்போது பெட்டில் படுத்துருக்கும்போது ஓகே அந்த கொஷினில் என்ன வந்துச்சு என்ன வந்துச்சு அப்படின்னு யோசிக்கும்போது சில விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் விடுவீங்க. உடனே நீங்கள் புக்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஓகே இதெல்லாம் நான் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுப்பீங்க. ஓகேவா? மறுநாள் காலைல எழும்பினோடனே ரீகால் பண்ணி பாருங்கள், எதுவுமே ஞாபகம் இருக்காது, பிளாங்க் ஆயிடுவீங்க. பட் நீங்கள் மறந்து போய் பார்த்தீங்களா அது மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, திரும்ப புக் எடுத்து மார்னிங் படிங்க. ஓகே, எல்லாமே உங்களுக்கு மெமரிக்குள்ளே ஆயிரும். சரி, ஸ்கூலுக்கு போகிற கேப்பில் வாக்கிங்கில் இருக்கலாம், ட்ராவலில் இருக்கலாம், அந்த டைமில் ரீகால் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும். ஏதாவது மறந்துச்சு அப்படின்னா ஸ்கூலில் போயிட்டு காலேஜில் போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக ஞாபகம் இருக்கும். இந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்றைக்குமே மறக்காது. எக்ஸாம் காலில் மறக்கவே செய்யாது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Tip number five. Tip number five வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ப்ரெசன்டேஷன். ஆன்சர் ஷீட்டில் எந்த அளவுக்கு வந்து அழகாக நீட்டாக எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மார்க்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு கண்டென்ட் தெரிஞ்சிருந்தாலுமே ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருந்தா அப்படின்னா உங்களுக்கு பார்த்தோன்னே ஒரு பெஸ்ட் இம்ப்ரெஷனை கொடுக்கலாம். நீங்கள் ஹெட்டிங் எல்லாம் பிளாக் பண்ணல, கண்டென்ட் எல்லாம் ப்ளூ பண்ணல, ட்ராயிங் எல்லாமே வந்து அழகாக நீட்டாக பென்சிலில் வரைங்க. ஸ்கேல் பென்சில் யூஸ் பண்ணி நல்லா நீட்டாக வரைங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தோன்னே நல்ல ஒரு இம்ப்ரெஷன் கிடைக்கும். நீங்கள் ப்ரெசன்டேஷன் ஒரு மாதிரி கச்சாமுச்சா இருந்துச்சு அப்படின்னா அவங்க ரீட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்கும். நம்மளே அறியாமல் எந்த மிஸ்டேக் பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்கு கண்ணுக்கு கிளியராக படும். அதே மாதிரி எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி பேப்பர் எடுத்து பாருங்கள், ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்குமா, ஏதாவது நம்ம தெரிஞ்சதே நம்ம வந்து கவனக்குறைவினால மிஸ்டேக் பண்ணியிருப்போம். ஸோ இந்த எக்ஸாம் பேப்பர்ஸில் வந்து நல்ல ஒரு கிளியர் கண்டென்ட்டை கிளியராக நல்ல ப்ரெசன்டேஷனோட எந்த தப்பும் இல்லாமல் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த அஞ்சு டிப்ஸும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்ல மார்க்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு மூணே மூணு விஷயந்தான். ரொம்ப டிசிப்ளின் வேணும், ரிவைஸ் வேணும், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் வேணும். இந்த மூணு நீங்கள் போட ட்ரை பண்ணுங்கள். இந்த மூணு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மார்க்ஸ் கிடைக்கும். எக்ஸாம்ஸில் வெற்றி பெற்று நல்ல மார்க் கிடைக்க என்னோட வாழ்த்துக்கள். பாய்.